இன்னைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு பலம் பொருந்திய வலிமை வாய்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் அனைவரும் குழுமி இருக்கின்றோம். இதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னாங்க ஐயா, இந்தியாவுடைய நலனை சிந்தித்து நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை மட்டும் யோசித்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார். ஆனா தஞ்சாவூரை பார்க்கும் பொழுது எல்லா கட்சிகளும் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் என்று எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வேட்பாளராக களத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களை பாருங்க, அவர்களே ராமநாதபுரம் தொகுதியில சுயேட்சையாக போட்டியிடுகின்றார்கள். காரணம், மோடி ஐயாவுடைய 400 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மீட்பு குழு இருக்க வேண்டும், என்னுடைய தொண்டனை நிறுத்தப் போவதில்லை, நானே நிற்கின்றேன் என்று அண்ணன் ராமநாதபுரத்தில் நிற்கிறார். எனக்கு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஒரு போலி விவசாயியாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு எதற்கெடுத்தாலும் கூட டெல்டா காரன் என்கின்ற பெயரை மட்டும் பயன்படுத்துகின்றார். நீங்களே சொல்லுங்கள், டெல்டா காரன் என்று சொல்வதற்கு அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு முழு தகுதி இருக்கிறதா என்பதை நீங்க சொல்லுங்க. வயக்காட்டுல சிவப்பு கம்பளத்தை விரித்து நடந்தால் டெல்டா காரனா? இங்கிருந்து நிலக்கரி எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்த பொழுது அதற்கு காரணமாக இருந்து இதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் ஆட்சி. ஆனா அமுக்கமா இருந்தாங்க, எதுவும் பேசாம. உடனடியாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் மத்திய அரசை பார்த்து 48 மணி நேரத்தில் மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்டரை கூட வாபஸ் வாங்க வச்சாங்க ஐயா. அது ஒரு ஆளுங்கட்சி மத்தியில் இருக்கும் பொழுது அதனுடைய தலைவர்கள் தமிழகத்தை எப்படி முன்னுக்கு நிறுத்தி பணி செய்வார்கள் என்பதற்கு இது ஒன்று மட்டும் உதாரணம் ஐயா. இன்னைக்கு நாமெல்லாம் அடுத்த 20 நாட்கள் அவருக்கு அந்த அடையாளம் கொடுக்கணும். சைக்கிள் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தி இருக்காருங்க. எதுக்கு சுத்தினாருங்க ஐயா? 2018 காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதற்காக சைக்கிள் எடுத்துக்கொண்டு தஞ்சாவூர் முழுவதுமே சுற்றி இருக்கின்றார். நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நிக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா நிக்கிறாங்க, ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றார்கள், இதுவரை அதிகாரமே இல்லாம என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு யாருக்காவது கேள்வி இருந்தால் இதை சொல்வது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாராவது ஓட்டு போறாங்கன்னு வச்சுக்கலாங்க ஐயா. தஞ்சாவூர்ல போடுறாங்க, இல்ல இந்த ஊர்ல ரொம்ப நாளா இருந்தாங்க, நிறைய முறை எம்பியா இருந்துட்டாங்க, அந்த கட்சிக்கு ஒருக்கா ஓட்டு போடலாம், பெரிய பெரிய தலைவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க, நீங்க ஓட்டு போட்டாலும் கூட உங்களிடம் நான் வைக்க வேண்டிய ஒரே ஒரு அன்பு வேண்டும், நீங்கள் போடக்கூடிய ஓட்டுனால என்ன பிரயோஜனம் என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கர்நாடகாவிலே காங்கிரஸ் இருக்கும் வரை, தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை காவேரியிலே தண்ணி முறையாக வருவதற்கு வாய்ப்பே இல்லைங்க. காரணம், இருவருமே பிற்போக்குத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய தாமரைக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த பகுதியை வலிமைப்படுத்தக்கூடிய ஓட்டு. நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் ஒரு வலிமையான முதன்மையான பாரதத்திலே வாழ வேண்டும் என்றால் மோடி ஐயா அவர்களுக்கு மூன்றாவது முறையாக நாம் வாய்ப்பளித்து அப்படிப்பட்ட ஒரு பாரதத்தை கட்டமைக்க ஒரு அற்புதமான வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களை, அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களை பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி உறுதி செய்யப்பட்டுருச்சுங்க. வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது.